ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முக்கிய புள்ளி ஒரு மூன்று பேரை கைது பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, அஞ்சலை அப்படிங்கிற ஒரு பெண் தாதாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அவங்க யார், அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க ஏன் இந்த கொலை வழக்கில் முக்கிய புள்ளியாக இருக்காங்கன்றதை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த அஞ்சலை அப்படின்றவங்க ஆற்காடு சுரேஷ், அதாவது ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்குக்கு முக்கிய காரணமாக இருந்த ஆற்காடு சுரேஷுடைய மனைவி. இவங்க காதலிச்சு அஞ்சலையை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் கணவன் மனைவியாக சேர்ந்து இல்லாமல் அவங்க தனியாக தான் வாழ்ந்து வந்திருக்காங்க. ஆனால் எப்போவுமே ஒன்றா இருந்தோம் அப்படின்னா காவலில் நம்ம மாட்டிப்போம், போலீஸ்கிட்ட மாட்டிப்போம் அப்படின்ற பயந்துக்கிட்டு அவங்க மறைமுகமாகவே அவங்க தொடர்பு வச்சுருந்தாங்க. அதுக்கு பிறகு இந்த ஆற்காடு சுரேஷ் அஞ்சலையை ஒரு நாள் போய் பார்க்கும்போது தான் காவல்துறைக்கே அஞ்சலை மேலே ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனால் இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஹரிஹரன், சதீஷ் அப்படிங்கிற ரெண்டு பேர் கைதான உடனே இந்த அஞ்சலை வந்து தலைமறைவாயிட்டாங்க. இந்த அஞ்சலை யாருன்னா பேசன் பிரிட்ஜி, புளியந்தோப்பு, வடசென்னை பகுதி, இந்த பகுதிகளெல்லாம் கஞ்சா விற்றுக்கிட்டு இருந்தவங்க. இவங்க வந்து போதைப் பொருள்களை அதிகமாக எல்லா அங்கே இருக்கிற எல்லாரிடத்துலையும் அந்த ரவுடிகள் இந்த மாதிரியான ஆட்கள்கிட்டலாம் அவங்க இந்த கஞ்சா பொருளை விற்பனை செஞ்சிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷம் குண்டர் சட்டத்தில் கைதாகி ஒரு வருஷம் சிறையில் இருந்தாங்க. இவங்க மேலே பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருக்குது இன்னும் காவல் நிலையத்தில். கொலை முயற்சி வழக்கு, கந் கந்து வெட்டி, கட்ட பஞ்சாயத்து இப்படின்னு அதிகமான வழக்குகள்லாம் அவங்க மேலே இன்னமும் நிலுவையில் இருக்குது. அதாவது காவல் நிலைய குறிப்பேடுலேயே இவங்க பி கேட்டகரி குற்றவாளி அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. இவங்க அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் குண்டர் சட்டத்துலேருந்து ஒரு வருஷம் இருந்து விடுதலை ஆனதுக்கப்புறம் தனக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாஜகவில் தன்னை இணைச்சிக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு பாஜக க கட்சியிலையும் இவங்களுக்கு ஒரு பதவியை கொடுத்தாங்க. அதாவது வடசென்னை மகளிர் அணி துணை செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியை கொடுத்தாங்க. அந்த பதவியில் இருந்துக்கிட்டு இவங்க இவ்வளோ நாள் இருந்திருக்கிறாங்க. இவங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி, அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆற்காடு சுரேஷ் இறந்ததுக்கு பிறகு எப்படியாவது ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்யணும் அப்படின்னு அவங்க திட்டம் தீட்டி அருள் என்பவரோட இணைஞ்சி அவங்க எப்படியாவது கொலை செய்யணுன்ற ஒரு வெறியோடு இவங்க இருந்திருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு பேர் ஹரிஹரனும் சதீஷும் கைதானதுக்கு காரணமாக இருந்த உடனே இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, தலைமறைவாயிட்டாங்க. அந்த விஷயம் தெரிஞ்ச உடனே இவங்க தலைமறைவாயிட்டாங்க. இவங்க அஞ்சலை தலைமறைவானது தான் போலீஸுக்கு ரொம்ப சந்தேகம் வலுத்து அவங்கள இன்றைக்கி புளியந்தோப்பு பகுதியில் இருக்கிற போ காவல் நிலையத்தில் இருக்கிற போலீஸுக்கு வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க ஒரு முக்கிய புள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் இவங்களுடைய வழக்குகள் எல்லாம் விசாரித்தா என்னன்ற உண்மை தெரிய வரும். அதனால் இந்த அஞ்சலை யார் அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவு நான் போட்டேன். நன்றி, வணக்கம்.